வேதனையில் போட்டுக்கிட்டேன் மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. வேதனையில் போட்டுக்கிட்டேன் மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. வேதனையில் போட்டுக்கிட்டேன் மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்துல பறக்க விட்ட மனத்தை. அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்துல பறக்க விட்ட மனத்தை. சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போறோம் பங்காளி.
சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு.